ஹலோ நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பார்த்திபன் இயக்கிய TEENZ இந்த படம் வந்து என்ன எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து குழந்தைகள் அனைவருமே வந்து ஒரு பதிமூணு பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை வந்து குழந்தைகள் அனைவருமே வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் வந்து ப்ரொமோஷன் நானே கொடுப்பேன், வேறு யாருக்கும் கொடுக்க தேவையில்லை, என்னோடய டிக்கெட் வந்து நூறுரூவாய்க்கு நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த படத்தோட நம்ம ஸ்டோரி தான் போக போகிறோம். நம்ம ஸ்டோரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முதல்ல வந்து நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இந்த படத்தில் உள்ள கதை என்னென்னா, ஒரு பதிமூணு குழந்தைங்க, யார் சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி தான் இருக்க மாட்டாங்க, ஒரு போதுமான ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இந்த மாதிரி வயசில் உள்ள இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து ஸ்கூலில் வந்து கட்டடிக்கணும், நம்ம எங்கேயாவது சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் எப்பவுமே வந்து ஸ்ட்ரிக்டாகவே இருப்பாங்க, குழந்தைங்க எங்கேயும் போகக்கூடாது, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ட்டு. அதுக்கு அவங்க எல்லாமே வந்து நாங்களாம் பதிமூணு வயசுக்கு மேலே ஆச்சு, நாங்கள் வந்து வெளியிலலாம் சுற்றுறோம் அப்படின்ட்டு இவங்க வந்து நானும் பெரிய ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம எல்லாமே ஒரு வெளியில் போகலாமே அப்படின்னு சொல்லி பேசையில் அதில் ஒரு பொண்ணு சொல்லும், எங்கள் பாட்டி ஊர் இருக்குது, அவங்க வந்து ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல வந்து பேய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து நான் நம்ப நம் நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேயை விரட்டுறதுக்கெலாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாயக்கார மந்திரக்காரி பொண்ணுலாம் இருக்கு, பொம்பளை இருக்குது, அவங்கள பார்த்தாலே வந்து பயங்கரமாக இருக்கும், அவங்க வந்து பேய் எல்லாத்தையுமே விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அப்படி என்ன தான் இருக்குன்னு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து பிளான் போடுவாங்க. சரி, ஸ்கூலுக்கு வந்து கட் அடிச்சு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து போய்கிட்டே இருப்பாங்க. அந்த போகையில் நடு காட்டுக்குள்ளே வந்து போயிடுவாங்க. போன உடனே ஜாலியாக போய்கிட்டு இருக்கையில பின்னாடி வந்து ஒரு ஒரு நாலஞ்சு நாய்ங்க வந்து இவங்களை வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டும் விரட்டும். இவங்க வந்து துண்டை காணோம் துணியை காணோம் சொல்லிட்டு ஓடுவாங்க. இந்த கட்டத்தில் இவங்க ஸ்கூலில் வந்து கட்டடிச்சிட்டு வெளியில் வரையிலேயே வந்து ஒரு பையன் வந்து இருப்பான். அந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். அந்த பையனுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது, ஏழை பையன். இந்த ப இந்த பசங்க எல்லாமே வந்து அந்த பையனை வந்து ரொம்ப சீப்பாக வந்து மதிப்பாங்க, நினைப்பாங்க. அதே ஒரு பொண்ணு மட்டும்தான் வந்து நல்லா வந்து அவங்கள வந்து பார்த்துக்குறோம். அப்புறம் வந்து இந்த பையன்கிட்ட வந்து இருக்கிற பேக்கு கேக்கு எல்லாத்தையுமே வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த பையனும் அப்பாவித்தனமாக வந்து அந்த பேக்கை எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துட்டு இருப்பான். பார்க்குறதுக்கே வந்து பாவமாக இருக்கும். அந்த பையனோட நடிப்பே வந்து வேறு லெவல்லே இருக்கும். ஓகே, வாங்க அடுத்த கதைக்கு போகலாம். அப்புறம் வந்து இவங்க எல்லாமே வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டின உடனே எங்கிட்டு வழி போகிறது, எங்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கிட்ட எங்கிட்டும் வந்து போவாங்க, எங்கேயுமே தெரியாது. கடைசியில் ஒரு பையன் வந்து ஒரு செல்லு ஒன்று வச்சுருப்பான். இந்த மாதிரி செல்லை வந்து ப்ளே பண்ணுவோம். பாட்டு எந்த இடத்துல பாட்டு வந்து எந்த இடத்துல வந்து நிற்கிதோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. சரி எல்லாருமே கண்ணை கட்டிக்கிறணும் அப்படிம்பாங்க. சரி சொல்லி கண்ணை கட்டிக்கிறலாம் அப்படிம்பாங்க. இந்த கட்டத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்பில் வந்து ஒரு ரெண்டு பேருக்குமே வந்து காதல் ஏற்பட்டுரும். காதலே வந்து ஒரு பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி எப்படின்னா பட்டாம்பூச்சி வந்து சின்ன வயசில் மொத மொத காதல் வச்சா எப்படிலாம் பறக்கிற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருப்பாங்க. இப்படி ஓடிட்டு போய்கிட்டு இருக்கையில அங்கே வந்து திடீர்னு வந்து ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. நின்றுட்டு ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலில் வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம், எல்லாமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அந்த கோயிலை பார்க்கவே வந்து ஏதோ மந்திரிச்சு போட்ட மாதிரி ஒரு பெரிய மரம் இருக்கும் அது பக்கத்தில். அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து வந்து சாப்பிட்ருவாங்க. அப் மரத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் ஒரு பெரிய மண்டை ஓடு ஒன்று இருக்கும். மண்டை ஓடை பார்த்தோன்னே இவங்க எல்லாமே வந்து பயந்தடிச்சு ஐயோ பேய் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்தடிச்சு ஓடுவாங்க. ஓடிக்கிட்டு இருக்கையில் இப்போ அப்போ தான் வந்து இந்த கண்ணை கட்டுற ஒரு பிளான் இருக்குல்ல, அது வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே சரின்னு சொல்லிட்டு எல்லாம் விழுந்தடிச்சு ஓடுவாங்க. எப்போன்னா நீ ஓடு நான் ஓடுன்ட்டு அதில் ரெண்டு ட்வின்ஸ் பையங்களும் இருப்பாங்க. அவங்கள கையை கோர்த்துக்கிட்டு எல்லாமே ஓடுவாங்க. இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வந்து கையை கோர்த்துக்கிட்டே கண்ணை கோர்த்துக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டே வந்து ஓடுவாங்க. அந்த பார்க்குறதுக்கே வந்து நமக்கே வந்து என்னடா நடு காட்டுக்குள்ளே பிள்ளைங்களை இப்படி ஓட விட்றாங்களே அப்படின்னு தெரியும். ஆனால் நல்லா வெயில் அடிக்கும். அது வெயிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த பசங்களும் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து அருமையாக வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கையில் திடீர்னு வந்து பாட்டு வந்து சவுண்டு வந்து நின்றும். நின்ன உடனே ஆஹா பிளேன் பண்ண மியூசிக் நின்றுச்சு, இந்த இடத்துல எல்லாமே வந்து கண்ணை திறங்க அப்படி சொல்லிட்டு எல்லாமே வந்து கண்ணை திறந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பாட்டு போட்ட அந்த செல்ஃபோன் வச்சுருந்த அந்த பையன் வந்து காணாமல் போயிடுவான். காணாமல் போனவொடனே எங்கடா எங்கடான்ட்டு அந்த பையனை வந்து பேரை சொல்லி வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க. மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து கோயிலில் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. தேடிக்கிட்டு இருக்கையில் அவங்க உட்காந்துருந்த அந்த பெரிய மரம் வந்து என்ன ஆகும்னா காணாமல் போயிடும். அது காணாமல் போனோன்னு என்னென்ன இவ்வளோ பெரிய மரமே காணாமல் போச்சு, எங்கே போச்சுன்னு தெரியலையே, இவனை வேற காணாமே, இந்த செல்லு பார்த்தோன்னா செல்லு அப்படி கீழே கீழே அங்கே கிடக்குதே அப்படி சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து மறுபடியும் அங்கே இங்கேயே சுற்றி சுற்றி தேடி பார்ப்பாங்க, இருக்க மாட்டாங்க. இப்படி தேடிக்கிட்டு இருக்கையிலே வந்து கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு பையனும் காணாமல் போயிடுவான். அந்த பையனை எப்படி தான் காணாமல் போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய இதே ஆயிரும், ஐயோ பேய் கிடச்சிருச்சா அது கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி கடு க போய்கிட்டு இருக்கையில் அந்த டைம் வந்து ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும், மயான மரம். அங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு உருவம் வந்து தெரியும். அந்த உருவம் யார் உருவம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ ஒரு உருவம் தெரியுது, வாங்க அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்க போயில அங்கே தான் வந்து நம்ம காமெடி ஆக்டர் யோகி பாபு வந்து இருப்பார். இருக் இருக்கவொடனே என்ன அப்படி வந்து பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டி வந்து இதாகிட்டா அதனால் வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடு காட்டுக்குள்ளே உச்சி வெயிலில் வந்து மாலை போடுறதுக்காண்டி வருவார். அப்போது வந்து உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சார் வந்து இந்த மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவான். இன்னொருத்தன் மூணு பேர் காணாமல் போயிட்டாங்க இன்னொருத்தன் சொல்லுவான். எத்தனை பேர், டூவா த்ரீயா அப்படிமா. ஏய் இவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுடா, தமிழ்லேயே சொல்லுவான்டா, ரெண்டு சார் மூணு சார் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சொல்லல நீங்கள் எப்படி சார் இங்கே அப்படிம்பாங்க. நானே வந்து செத்துட்டேன்ப்பா அப்படிம்பாங்க. இன்னும் செத்துட்டீங்களா, பேய் பேய் பேயின்னு ஓடுவாங்க. ஆனால் அவர் மனசில் என்ன சொல்லுவார், டேய் என்னைக்கு என் மனைவி செத்துட்டாலோ அன்னைக்கே நானே செத்துட்டேன்டா, செத்த பண்ணடா அப்படின்ட்டு அவர் அந்த மாதிரி பேசுவார். இவங்க பேயின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. அட பைத்தியக்காரங்களா, இருக்கிற ச அடித்த சரக்கே வந்து இறக்கி விட்டீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பார்.
அப்புறம் அந்த பசங்க வந்து மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. ஓடின உடனே இன்னொரு பையனும் காணாமல் போயிடுவான். என்னடா இல்லைன்னா ஆளுக்கு அடிக்கடி காணாமல் போய்கிட்டு இருக்காங்களே அப்படி சொல்லிட்டு இதுக்கு நடு காட்டுக்குள்ளே வந்து அப்படியே புலம்பிக்கிட்டே கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யோகி பாபு அந்த இடத்துல வந்து அப்படியே படுத்துட்டு மட்டையாகி உட்காந்துருவார். அப்படி கத்திக்கிட்டு இருக்கையில திடீர்னு அங்கேருந்து வந்து எல்லா ஆடு மாடு எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓடி வந்து அந்த இடத்துலையே சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு மாடு கூட்டங்கள்லாம் வந்து வரும், அதுவும் அதே சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்புறம் மேலே வந்து காக்காவெல்லாம் காய்ப்பாங்க, காக்காவும் அதே இடத்துலையே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். என்னடா இந்த இது வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துலையே சுற்றிக்கிட்டு இருக்கு போல் அப்படி சொல்லிட்டு இந்த பசங்க எல்லாமே வந்து ஆ ஊன்னு கற்று கத்துன்னு கத்துவாங்க. அந்த கத்துறதை கேட்டவே நம்ம காதே வந்து வெடிச்சிடும் போல இருக்கும். அந்தளவுக்கு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூச்சல் சத்தம் எல்லாமே வந்து நமக்கு மைண்டில் வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்தளவுக்கு வந்து சவுண்டெல்லாம் ஓவராக இருக்கும். அப்புறம் என்னாகும், அப்புறம் வந்து இந்த பசங்க வந்து அப்படியே அங்கேருந்து தப்பிச்சு வந்து வெளில ஓடி வந்துடுவாங்க. ஓடி வந்தோடனே அந்த கட்டத்தில் வந்து பார்த்திபன் வந்து ஒரு சில சயின்டி சயின்டிஸ்டாக இருப்பார். அவர் வந்து அங்கே வந்து எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு என்னென்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு தனி ஒரு கூடாரம் போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து இந்த நியூஸ் வந்து இவர் வந்து தேடி கண்டு தேடி பண்ண கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கண்டுபிடிக்கலை. சேட்டலைட் மூலமாக அவர் வந்து கண்டுபிடிக்கலை. அங்கே வந்து ஒரு மாடு வந்து போகும். போன உடனேயுமே வந்து பக்கத்துலேயே வந்து வெளில வந்துடும். அப்புறம் வந்து இந்த எல்லா விலங்குகளையுமே வந்து ஒரு தட்டுறதுக்கு அதுகளை தடுக்கிறதுக்குனே வந்து சுற்றி வந்து ஒரு மாய வளையல் மாதிரி வந்து தோணும். அப்படி இருக்கு அப்படி இருக்கிறத வந்து இவர் வந்து க ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுருப்பார். அந்த கண்ணாடி போட்டோடனே கண்டுபிடிப்பார், இது எந்த இடத்துல இருக்குது அப்படி சொல்லிட்டு ஒரு பைக் எடுத்துகிட்டு வந்து போய் தேடி கண்டுபிடிக்க போவார். போன உடனே அங்கே வந்து ரொம்ப தூரம் போய்கிட்டே இருப்பார். அப்போ வந்து யோகி பாபு வந்து கரெக்டாக வந்து பார்த்துவார். பார்த்தோன்னே சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை நீட்டிக்கிட்டே இருப்பார். சரின்னு சொல்லிட்டு இவர் பின்னாடியா முன்னாடி ஏறுறியா அப்படிம்பாரு. சார் நான் பின்னாடி ஏறுறேன் நக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பின்னாடி ஏறி போவார். ஏறி போய்கிட்டு இருக்கையில யோகி பாபு கேட்பார், சார் என்னை எங்கே சார் கூட்டு போகிறீங்க அப்படின்னு. நீ தானே லிஃப்ட்டு கேட்ட. சார் நான் லிஃப்ட்டு கேட்கல, குடிக்கிறது சரக்கு இற இறங்கிருச்சு போத, அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து காசு கேட்டேன், நீங்கள் என்னடானா பின்னாடி ஏறி உட்கார வச்சிட்டீங்க அப்படிம்பாங்க. டப்புன்னு அவர் வந்து ஒரு பிரேக் பிடிச்சோடனே பயந்து பறந்து போயிட்டு பின்னாடி போயிட்டு தொத்துன்னு விழுந்துருவார். அடப்பாவீங்களா, இந்த சயின்டிஸ்ட் என்னடா இப்படி கீழே போட்டு போயிட்டான், பார்க்குறதுக்கு எப்படின்னா மூணு நாளாக அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிருப்பான், உங்களுக்கு அவ்வளோ உட உடையில அவ்வளோ பொருள் வச்சுருக்கான், அவ்வளோ இது வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு காமெடி மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணுவார். ஆனால் யோகி பாபுக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்தளவுக்கு வந்து காமெடிலாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர் அந்த படத்தோட அந்த கட்டத்தோட அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். அப்புறம் என்ன நடக்கும்னா அந்த பசங்கள்லாம் வந்து கத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கையில அங்கே வந்து எல்லாருமே ஒன்று போல் நம்ம கையை பிடிச்சிக்கிறோம், எப்படி காணாமல் போகிறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்று போல் கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கையில சி ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னாகும் ஆட்டோமேட்டிக்காக வந்து குள்ளமாயிரும். இந்த பொண்ணு வந்து எப்படி குள்ளமாகும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அங்கங்கே வந்து ஒரு சின்ன சின்ன பசங்க ஓட்டுற கார் மாதிரி சின்ன சின்ன காருங்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். வந்து வந்து ஊசி மாதிரி டப்புன்னு காரில் போட்டோன்னே அது அப்படியே வந்து குள்ளமாயிருவாங்க. குள்ளமானவுடனே இது அப்படியே வந்து ஒரு கண்டெய்னரில் ஏற்றுற மாதிரி இது மேலே அப்படியே ஏற்றிட்டு அது எல்லாத்தையுமே வலை மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஒவ்வொருத்தங்களாக வந்து கூட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியே ஆடு மாடு யானை இந்த பசங்க எல்லாத்தையுமே வந்து கூட்டு போய்கிட்டே இருக்கும். டேய் இங்கே போடுறான் இப்படி கூட்டு போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து அந்த பையன் பின்னாடியே போய் அந்த பொண்ணு பின்னாடி போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கையில் இவங்க காணாமல் போச்சு சொல்ல அந்த மரமும் அதுக்குள்ளே தான் வந்து போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றா தனித்தனியாக எங்கே தான் போகுதுன்னு சொல்லிட்டு பின்னாடி தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து போய்கிட்டு இருக்கையில அந்த அந்த பொண்ணை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த அந்த வண்டி மேலே தொட போயில இவங்களுக்கு கரண்ட் ஷாக் மாதிரி அடித்து தூக்கி போட்டுரும். தூக்கி போட்ட உடனே இவங்க வந்து அந்த பொண்ணு எங்கே போச்சு சொல்லி மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ பார்த்திபன் அந்த வழியாக வருவார். வந்தவொடனே அங்கிள் அங்கிள் நீங்கள் தான் அங்கிள் எங்களை காப்பாற்றணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எங்களை காப்பாற்றுங்க அங்கிள் அப்படிம்பாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லல அந்த வண்டி உடச்சது எல்லாத்தையுமே பார்ப்பார். அப்போ வந்து அந்த ஏலியனோட சாம்பிள் இருக்குல்ல, அது ஒன்று எடுத்து வச்சுக்கிடுவார். இது வந்து எங்கள் என்னோட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கனவு வருஷம் கனவு அப்படி. என்னது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நீங்கள் பேயா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஏய் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுனா எங்கள் அப்பா வயசும் என் வயசு, எங்கள் அப்பா பாதி கண்டுபிடிச்சாரு, அதுக்கடுத்து வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சேன், அதனால் வந்து இது வந்து கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம், அதுவும் கோல்டன் கோல்டன் இதுனா சாதாரண இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிக்கிட்டு இருப்பார். சரிங்க எங்கள் ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாற்றுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லிட்டு இவங்க வந்து கதறுவாங்க. சரி கண்டுபிடிக்கன்ட்டு ரெண்டு பேரும் இவ இவர் பேசுகிறது வந்து அவங்க யாருக்கும் உண்மையாக புரிய புரியாது, நமக்கே புரியாது. அவராக ஏதோ புலம்பிக்கிட்டே இருப்பார். இவரை சயின்டிஸ்ட் பேசும்போது ஏதோ பேசுவார், அது அவருக்கு கடைசியில் சொல்லுவார், எனக்கே நான் பேசுறது புரியலை அப்படிம்பாரு. கடைசியில் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, பார்த்திபன் படம்னாலே நம்மளை வந்து சில டைம் வந்து கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆக்கிரும், அந்தளவுக்கு இருக்கும் படம். அதே மாதிரியே வந்து அந்த பசங்களுக்கும் புரியாது, அவருக்கே புரியாது, என்னென்னமோ பேசிக்கிட்டே இருப்பார். சரின்னு சொல்லிட்டு பார்க்கல அந்த வழியாக வந்து ஒரு பெரிய வானத்துலேருந்து ஒரு பெரிய விமானம் மாதிரி வரும். விமானம்னு வந்தால் அந்த விமானம் தான் வந்து ஏலியன் விமானமாக. அந்த விமானம் வந்து இறங்கி கீழே வந்து இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு பெரிய கூண்டு மாதிரி தயாரிச்சிடும். இங்கிட்ட ஒரு பாலம் மாதிரி, அங்கிட்டு ஒரு பாலம் மாதிரி, இங்கிட்ட ஒரு பாலம் மாதிரி தயாரித்து இந்த சின்ன சின்ன வண்டிங்கெல்லாம் வந்து லைனாக வந்து அவங்கள ஏற்றிக்கிட்டு அப்படியே அந்த இதுக்குள்ளே வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். இதை பார்த்தோன்னே இங்கே பாருங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது உள்ளே வந்து போக முடியாது. பார்த்திபன் சொல்லுவார், இதை வந்து நான் எப்படியாவது கண்டுபிடி காப்பாற்றுறேன் இவங்களை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஏதோ பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி ரொம்ப கொஞ்சம் நேரம் அறுப்பார். அது நமக்கு கடுப்பாக இருக்கும். எப்படின்னா என்னடா இது வித்தியாசம் வித்தியாசமாக கண்டுபிடிக்கிறாங்களாடா, எப்பட்றா எங்கேருந்துடாடா இப்படி யோசிக்கிறாங்க இந்த படங்கள்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நடு வறண்ட காட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஏலியன் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பேர்லாம் வந்து பிடிச்சிட்டு போகுதுங்க. இல்லை நமக்கு வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. ஏதோ ஒரு கதை எடுக்கலாம், அந்த கதைங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம். அப்புறம் வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி ஏதோ ஒரு சயின்டிஸ்ட் பற்றி இந்த மாதிரி விண்வெளிக்கு போச்சு அப்படின்னு சொல்லலாம் பேசுவார். சரிங்க சார் இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கடைசியில் வந்து எங்கள் பசங்களை எப்படியாவது காப்பா என் கூட என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காப்பாற்றுங்க சார் அப்படிம்பாங்க. நான் காப்பாற்றுறேன், அதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் இதை வந்து காப்பாற்றுனா உங்களில் ஒரு ஆள் வந்து தன்னோட உயிரை தியாகம் பண்ணணும் அப்படிம்பாரு. நாங்கள் தியாகம் பண்ண மாட்டோம், எனக்கு தங்கச்சி இருக்குது, எனக்கு அக்கா இருக்குது, எனக்கு அவங்க அம்மா அப்படி திட்டுவாங்க, அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அப்போ அந்த அனாதை பையன் மட்டும் நான் போகிறேன் அப்படிங்கெல்லாம் இவங்க எல்லாமே வந்து அவனை பார்த்து ஒரு ஃபீலிங்கை வந்து டேய் நீ எங்களுக்காண்டி காவ போறியாடா அப்படி இப்படின்ட்டு ரொம்ப இதாக காமிப்பாங்க. அந்த எமோஷன்ஸ் அந்த பையன் தான் சொல்லப்போனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்து அந்த பையனை பார்த்தாலே நமக்கே வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து அந்த பையன் வந்து அவ்வளோ அழகாக வந்து நடிச்சிருப்பான். ஸ்டார்டிங்லேயே அந்த பையன் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஏப்பா என்ன இந்த இந்த மாதிரி கண்ணாடி போச்சுப்பா, நான் பேப்பரை படிக்க முடியாதுப்பாம்பாங்க. சரி சார் நான் படிக்க காட்டு காட்டுறேன் சார் அப்படிம்பாங்க. அப்போ வந்து அந்த பையன் வந்து இங்கிலீஷில் வந்து பயங்கரமாக படிப்பான். எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிறீங்களா? நான் படிக்கலை சார், மேலே படிக்க, நான் உன்னை படிக்க வைக்கப்பா அப்படிம்பாரு. அவர் தான் வந்து அந்த பையனை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வைப்பார். ஆனால் கடைசியில் அவரே வந்து இறந்துருவார் பாதியில். அதனால் அந்த பையனோட பாதி படிப்பும் வந்து பாதியிலே வந்து நின்ன மாதிரி ஆயிரும்.
அதனாலே வந்து அந்த பையன் எப்பயுமே வந்து கேட்டுக்கு வெளியிலேயே வந்து ஸ்கூலுக்கு வர்ற மாதிரியே கேட்டுக்கு வெளியிலேயே வந்து நின்றுக்கிட்டே இருப்பான். அந்த அப்புறம் வந்து அடுத்த கதைக்கு போவோம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த பையன் வந்து உள்ளே போயிடுவான். போன உடனேயும் அவர் என்னமோ பண்ணுவார், ஆனால் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இப்படி இந்த பையன் போன உடனே அங்கேருந்து எல்லாருமே வந்து லைனாக வந்து வெளியில் வந்துடுவாங்க. வெளில வந்த உடனே வந்து கடைசியில் அந்த பையனும் வெளில வந்துடுவான். வெளில வந்தோடனே இவன் தான் வந்து காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அப்படியே கட்டுப்பிடிச்சு அப்படியே ஒரு மியூசிக் மாதிரி போடுவாங்க. அந்த சீன் வந்து கொஞ்சம் எமோஷனலாகவும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திபன் என்ன செய்வார், அவர் போட்டிருந்த அந்த நாசா சட்டையை எடுத்து அவன் அந்த பையனுக்கு வந்து மேலே போட்டுருவார். விண்வெளிக்கு வந்து கோல்டன் ப்ரொஃபஷன் ஒன்று வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எல்லார் பேரும் வந்து பொறிச்சு அனுப்புனாங்க. ஆனால் தமிழுங்கிற பேரை மட்டும் வந்து நிராகரிப்படல, இது பண்ணிட்டாங்க. ஆனால் நான் உன்னை தங்கத்தட்டில் தமிழனை தங்கத்தட்டில் வச்சு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனேயுமே வந்து சுற்றி உள்ள எல்லாத்தையுமே வந்து கையில் இந்த டயத்தில் வந்து கையை தட்டணும் அப்படிம்பாரு. சொன்ன உடனே எல்லாருமே வந்து கையை தட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவே என்னடா இது கையை தட்ட, அவங்க ஸ்டார்டிங்லேயே கையை தட்டி இருந்தாலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். தட்டுங்கன்னு சொல்கிறப்போ நமக்கு வந்து கேட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சா. அப்புறம் அந்த பையனை வந்து அப்படியே வானத்தில் வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்ட உடனே இவர் வந்து அப்புறம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. காமிச்ச உடனேயும் அந்த ஏலியனோட சாம்பிள் வந்து எடுத்துகிட்டு வச்சுருப்பாங்க. வச்ச உடனேயும் அந்த பையன் உருவம் மாதிரி அந்த ஏலியன் வந்து வரும். வந்த உடனே நீயா அப்படிங்கிற, நான் இல்லை, நான் ஏலியன் எப்படின்னா நான் ஏலியன், நான் ஏன் ஏலியனு, நீ ஏலி எனக்கு நீ ஏலியனு அப்படிம்பாங்க. எப்படி சொல்லுவாங்க அந்த ஏலியன் என்ன சொல்லணும்னா, நான் உனக்கு ஏலியனு, நீ எனக்கு ஏலியனு அப்படிங்கும். ஏலியன் எப்படி இருக்கும் நான் காட்டவா அப்படிம்பாங்க. சரி எப்படி இருக்கும் காமி அப்படின்னு சொல்லி காமிக்கலாம். அப்படியே வந்து மேலே அப்படியே காமிப்பாங்க. பெரிய பெரிய இது அப்படியே அந்த விமானம் விமானம் எல்லாமே இருக்கும். அப்படி காமிச்சிட்டு கடைசியில் அந்த ஏலியனை காமிக்க பக்கத்தில் போன உடனேயும் டீன்ஸ் டூ அப்படின்னு போட்டுருவாங்க. அதோட படம் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த படத்தோட முழுக்க முழுக்க ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாமா கேட்டால், இந்த படத்தை பார்த்தாலே வந்து எனக்கே கொஞ்ச நேரத்தை தலையே வெடிச்சிற மாதிரி ஆயிடுச்சு. இது பல கோடி ரூபாய் செலவழிச்சாருன்னு சொன்னாலும் எதுக்கு வந்து செலவழிச்சாருன்னு தெரியல. அந்த நடு காட்டுக்குள்ளே ஓட விட்டு இந்த பத்து பிள்ளைங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் பல கோடி ரூபாய் எடுக்க முடியும். அந்தளவுக்கு இந்த படத்தில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏதோ இவர் மைண்டில் வந்து நைட்டு தூங்கியிருப்பார் உள்ளுக்க, தூங்கிட்டு இருக்கையில் அந்த படத்தை இந்த மாதிரி எடுப்போம், நம்ம ஒரு பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக எடுக்கிறாரு. இந்த பசங்க வந்து சும்மா வந்து அங்கங்கே கற்று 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 கற்றுன்னு கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. தவிர கத்துறதை பார்த்தாலே நமக்கு காண்டாயிட்டு எந்திரிச்சு ஓடணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த படத்தோட முழுக்க முழுக்க ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த படத்தை நீங்கள் வந்து குழந்தைய முதற்கொண்டு இதை பார்த்தாலே என்னடா குழந்தைகள்லாம் கூட இந்த படத்தை பார்க்கும், குழந்தைகளை வச்சு எடுத்தாப்புல குழந்தைய இந்த படத்தை பார்த்துருமா அப்படி இருக்கிற அளவுக்கு வந்து நமக்கு இந்த படத்தை வந்து பார்க்க தோணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.